ம் ரேஷன் கடைக்கு போனால் ரேஷன் கடையில் மிஷினில் சார்ஜ் இல்லைன்ட்டாங்க. ஷடவுன் இன்னைக்கு, அதனால் எதுவுமே போட முடியாது, மிஷினில் சார்ஜ் இல்லைன்ட்டாங்க. அவ்வளோ தூரம் போய் வேர்த்து விறுவிறுத்து வந்தாச்சு, திரும்பி வந்தாச்சு. சே, இன்றைக்கி டைமே வேஸ்ட்டாக போச்சுப்பா. இன்றைக்கி தேங்காய் இல்லாத குழம்பு தான் வைக்க முடியும். தக்காளியை வதக்கி வச்சுட்டு முட்டையை ஆம்லேட் போட்டு சாப்பிட வேண்டியதுதான். இன்றைக்கி தேங்காய் இல்லாத சமையல் தான் பண்ண முடியும், ஏன்னா ஷட் டவுன். இன்றைக்கி டிவி பார்க்க முடியாது. இன்றைக்கி ஃபுல்லாக செம்ம போர் தான், ஏன்னா ஷட் டவுன். இன்றைக்கி நல்லா கொசு கடிக்க போகுது, ஏன்னா ஃபேன் போட முடியாது, ஏன்னா ஷட் டவுன். இன்றைக்கி மிஷினில் துணியை போட முடியாது, ஏன்னா ஷட் டவுன். இன்றைக்கி துணியை அயன் பண்ண முடியாது, ஏன்னா ஷட் டவுன். மோட்ரு போட்டு தண்ணி ஃபில் பண்ணாமல் விட்டாச்சு, டேப்பில் தண்ணி ஸ்லோவாக வருது, ஏன்னா இன்றைக்கி ஷட் டவுன். தண்ணி இல்லாமல் இன்றைக்கி தவிக்க வேண்டியது தான். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நாள் ஷட் டவுன் சொன்னாலும் நம்மளால் ஃபேன் போட்டு நிம்மதியாக தூங்க முடிய மாட்டேங்குது, கொசுக்கடி எடுத்துரும் இல்லையா? லைட் போட்டு வெளிச்சத்தில் சமையல் பண்ண முடிய மாட்டேங்குது. ஏன் சமையலே நல்லா தேங்காய் அரைச்சி ஊற்றி நல்லா மிக்ஸி யூஸ் பண்ணி தம் சமையல் பண்ண முடிய மாட்டேங்குது நம்மளால். மிஷினில் துணி துவைக்க முடிய மாட்டேங்குது, லைட்டு போட முடியாது, டிவி போட்டு பார்க்க முடியாது, ஹீட்ரு போட்டு சுடுதண்ணியில் குளிக்க முடியாது இல்லையா? துணியை அயன் பண்ண முடியாது, ஃப்ரிட்ஜு யூஸ் பண்ண முடியலை. ஏன் எங்களை மாதிரி ஆளுங்க யூடியூப்பில் சார்ஜ் இல்லாட்டி வீடியோ கூட போட முடிய மாட்டேங்குது இல்லையா? இதுக்கெல்லாம் காரணம் மிஷின், மிஷின், மிஷின். இந்த மிஷினை கண்டுபிடிச்சது மனுஷன்தான். ஆனால் அந்த மிஷினை கண்டுபிடிச்ச மனுஷனாலேயே மிஷின் இல்லாட்டி எந்த வேலையும் பண்ண முடியல அந்த மனுஷனால் இல்லையா? ஆக மிஷினை கண்டுபிடிச்ச மனுஷனை ஆக்குப்பை பண்ணதே இப்போ மிஷின். அந்த அளவுக்கு உலகம் மாறிடுச்சு. ம் உலகம் சுருங்கிருச்சு. எந்த ஊருக்கும் ரொம்ப சீக்கிரம் போயிட்டு வர முடியுது. ஈஸியாக வெளிநாட்டில் இருக்கவங்கள கூட நம்ம டெய்லி பார்த்து பேசுகிறோம் இப்போ. ஆக எல்லாமே உலகம் சுருங்கிருச்சு. இதெல்லாம் கண்டுபிடிச்சது மனுஷன்தான். ஆனால் அந்த மனுஷனையே இப்போ ஆக்குப்பை பண்ணிருச்சு மிஷின். எந்த அளவுக்கு உலகம் மாறிடுச்சு பாருங்கள். ம் மிஷினே இப்போ மனுஷனை அடிமையாக்கிருச்சு இல்லையா?